துணையாய் இருந்த நந்தன் அடியோங்களுக்கே. காலமுண்டாகவே காதல் செய்து உய்மின் கருதறிய ஞாலமுண்டானொடு நான் முகன் வானவர் நன்னறிய ஆலமுண்டானங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியவர்க்கு ஆரம் வழங்குகிறான் வந்து முந்துமினே. களையா உடலோடு சேரமான் ஆரூரன் விளையா மதம் மாறா வல்லானை மேல் கொள்ள மதிசூடி மூவாயிரவரோடும் அலையர் விளையாடும் அம்பலம் நின்னாடரங்கே. பொலிய சிவலோகநாயகன் சேவடிக்கு சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் செவடிக்கு ஆறும் பெறாத அறிவு பெற்றேன். பெறுவார் உலகில் ஊரும் உலகம் கலர உளறி உமை மணவாளனுக்கு ஆட்பாரும் விரும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே. அறிவும் கண்களே கொள்ள அளப்பெருங்கரணங்கள் நான்கும் ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பெருங்கரணங்கள் நான்கும் சிந்தையேயாக குணமொரு மூன்றும் திருந்து சாத்துவிகமேயாக. சடையான் ஆடுமானந்த எல்லையிற் தனிப்பெரும் கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தான். உன்பர் தருமணி கசிவாகி ஒன்கடலில் தேனமுத துணர்வூறி இன்பரசத்தே பருகி பலகாலும் காதரவு அருள்வாயே. தந்தவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே. அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமானே. அது பெய்ய மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நாளோங்க நற்றவம் வேள்வி மல்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, நம பார்வதி பதையே, நம பார்வதி பதையே.
மகாதேவா, மகாதேவா, மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் பரமேஸ்வரி அம்பிகாயே நமோ தேவே நமோ கருணாராயணே கருணாரோவ அம்பிகா தேவி நமோ நாராயண பரமே கௌரே நாராயணே மாதேவ நாராயண. வந்த தேவன் சிவனே வந்த தேவன் வல்லே நமோ நாராயணே நாராயணே நம ஜனநாதாய வந்த தேவம் பசுமாதும் வந்தே நமோ தேவாரோவ பரமேஸ்வரே நமோ தன்னோ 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 தன்னோ.
ஓம் வைஸ்வன்னே நம, ஓம் மகேஸ்வரி நம, ஓம் கௌமாரி நம, ஓம் வாராகி நம, ஓம் இந்திராணி நம, சாமுண்டேச நம நமோ தேவாராகே நம, மத்தவாராகே நம, ராகே நமோ நம, லகுவாராகே நம, விஸ்வஜவாராகே நம, மிருகவாராய நம, அச்சுதாய நம, பஞ்சமி சிவசக்தி வாராகி நம, லக்ஷ்மி நாராயண வாரம் பிரம்மா சரஸ்வதி வாராயண காயத்ரி வாராய சிவகாமி வாரம் மனோ அகிலாண்டேஸ்வரானம் பிரம்மா ஓம் பூமிதானேஸ்வரானாவ வரதாஜே நம கரகபத்த கப்பலாய் கண்டவாரணமா யோகமாயா பூர்ணம் திரிபுரண சிவானமா பாத்திரமணி நம நமஸ்கார பிரியவளநாதரஜம் பத்மவரங்வதாவரவாம் ஓஜம் சுமுகதே மகாதேவ சங்கிரீம் நமந்தம் துர்கா யனாஜ காமதன் துர்கா கிரிமாராக்கியம் சித்தித தனசங்கர்தனம் வச்சம் ஓம் ஆம் கிரீம் குருமய கிமம் ஓம் யம் கிரீம் வாராய சுதச்சங்கனாஜ வித்மகே மகா ஜலவஞ்ச தனுசங்கிரே நமந்திரணிக பிரிய ஜனரபனிமாரி உடஞ்சமேசம் குண்டலே பிரவாசனி சண்டமுண்டம் பண்டித புண்ணியம் வாராணி நம சாமலாஜ வித்மகே கலச தனு சிவசக்தி நிச்சமாலாஜ வித்மகே கலகசகய தனுவாராய் பிரதமோயம் கிளிஞ்சௌ சிவசக்தி சம்பமாராய் வாம இச்சமாலாஜ வித்மகே கலகசகய தன்னோவாராய் பிரச்சோதயாதகே வாராய் வாராய நமோ வாராய நமோ. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே கௌரி வாராகி நமோ. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமோ நாராயண. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமோ நாராயணே நம. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமோ கிருஷ்ணபத்னியே நமோ. ஓம் சூத்திரம் பாவம்
ஓம்
அம்பிகா ராம் ஜெய ராம் ஹரே ராம் ஜெய ராம் ஹரே கிருஷ்ணா ஹரே ராம் ஹரே கிருஷ்ணா ஹரே ராம் ஜெய ராம் ஹரே கிருஷ்ணா ஹரே ஓம் ராம் ஹரே கிருஷ்ணா ஹரே ராம் பைரவாய நம காலன பைரவாய பைரவாய நம பாதாய பாதாய நமஸ்துதே நம அம்பிகாய நமஸ்துதே பாதாய நமஸ்துதே சண்டே ஓம் பாதய நமஸ்துதே நமயாதே ஓம் சண்டே சரணி நமஸ்துதே பாதாய சண்டே நமஸ்துதே நமயாதே ஓம் பாதயே நமஸ்துதே நமயாதே சண்டே சரணி நமயாதே ஓம் தேவி ஆங்கமா பூர்ணமம் பரமேஸ்வரி மகாஜயாமகாசே நாராயணி நமஸ்துதே.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் ஜெர்மனியில் Münster Navasakthi அம்மன் கோயில் நிற்கின்றேன். 16ஆம் தேதி 8ஆம் மாதம் வெள்ளிக்கிழமை varalakshmi pooja நடக்க இருக்கின்றது. அதை பற்றி ஐயா விவரமாக கூறுவார்.
அருணம பார்வதீபதே. எல்லா வல்ல அம்பிகை அடியார்களே, எதிர் வரும் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி அம்பிகை பூஜை நடைபெற இருப்பதால் இவ்வாலயத்திலே மூலமூர்த்தி அம்பாளுக்கு காலை 8 மணிக்கு விசேட அபிஷேகங்களும் பால் அபிஷேகங்களும் நடைபெற்று 10 மணிக்கு அம்பாளுக்கு விசேட பூஜைகளும் அதே தொடர்ந்து மக்களுக்கு விளக்கு பூஜைகள் நடைபெறும். அதே தொடர்ந்து 12 மணிக்கு அம்பாளுக்கு தீபாராதனை தொடர்ந்து மாலை 4 மணிக்கு அடியாட்கள் வருகை தந்து சுமங்கலிகள் பெண்கள் எல்லாம் வருகை தந்து அவர்களுக்கு விளக்கு பூஜை நடைபெற இருக்கின்றது. அன்பான அடியார்கள் இந்த வரலட்சுமி பூஜையிலே கலந்து கொண்டு 16 செல்வங்களும் பெற்று நோயற்றே வாழ்வு வாழ வேண்டும் என்று சொல்லி அன்போடு உங்கள் எல்லோரையும் பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு விளக்கமாக கூறியிருப்பார். 16/8 வெள்ளிக்கிழமை அன்று இங்கே varalakshmi pooja நடக்க இருக்கின்றது. அதாவது 2 நேரம் இந்த varalakshmi pooja நடக்கின்றது. காலை 10 மணிக்கும் பின்னேரம் 4 மணிக்கு நடைபெற இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சில அடியார்களுக்கு பின்னரம் வர முடியாதவர்கள் காலையில் வந்து 10 மணிக்கு எடுக்கின்றார்கள், மற்றவர்கள் 4 மணிக்கே பின்னேரம் வந்து எடுக்கின்றார்கள். இதில் எல்லா பெண்களும் கலந்து கொள்ளலாம். அதாவது கன்னி பெண்கள் எல்லாருமே கலந்து கொண்டு இதில் பங்கு கொள்ளலாம். இதை 4 மணிக்கு நீங்கள் வர வசதி உள்ள நீங்கள் எல்லோரும் 4 மணிக்கு கலந்து கொண்டு இந்த வரலட்சுமி பூசையை சிறப்பிக்குமாறு தாழ்வாக கேட்டுக்கொள்கின்றேன். அப்படி பின்னேரம் வர முடியாதவர்கள் காலையில் 10 மணிக்கு வர வசதியாக இருந்தால் அந்த பூசையில் கூட நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த அறிவித்தல் தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு நீங்கள் அறிந்து கொண்டால் அவர்களுக்கும் நீங்கள் இதை அறிவித்துக் கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.